எல்லோக்கு.
And just become the right person.
Hi மக்களே, welcome to Ammu Adhe Lifestyle. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என் குழந்தையோட ஃபர்ஸ்ட் டே ப்ரீ ஸ்கூல் பார்க்க போகிறோம். அதுக்கான ஸ்நாக்ஸ் பாக்ஸ் தான் இது. ஒரு நியூ ஜாயின் ஸ்கூல்னாவே நம்ம புது பாட்டில், புது பேக்கு, புது லஞ்ச் பாக்ஸு இதெல்லாம் வாங்கி அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, நமக்கு வாங்க தோணும் இல்லையா? அந்த மாதிரி ஆசையாக வாங்கி ஃபஸ்ட்டு டே பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அவனை அனுப்பிவிட போகிறோம். இன்றைக்கி மார்னிங் சிம்பிளாக ஒரு மார்னிங் தேங்காய் சட்னியும் தோசையும் சுட்டு நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டு தம்பிக்கு கூட்டிகிட்டு ஸ்கூலில் கொண்டு போய் ஜாயின் பண்ண சேர்த்துட்டோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஜாயின் பண்ணி ஒரு 3-4 நாள் கழித்து தான் இத்தனை ஆட்டமும். 2-3 நாள் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு ஒரே ஆட்டம். அப்படி இப்படின்னு சமாதானம் ஆகி ஸ்கூல் கிளம்பி போயிட்டுருக்காரு.
எதில் இல்லை?
ஈவினிங் வந்தால் எப்பயுமே வீட்டில் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருவேன்.
வெரி குட். டிக் பண்ணு.
தனியாக நான் புக்கு வாங்கி இந்த மாதிரி வீட்லேயே ப்ராக்டிஸ் கொடுப்பேன் நிறையா.
இங்க டிக் பண்ணு.
அவனும் அதை இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவான்.
நல்லா பண்ணணும், பெருசா போகல.
சாருக்கு இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம்.
போதும் போதும்.
கிச்சனில் சப்பாத்தி பார்த்தாவே போதும், நான் தான் உருட்டுவேன்னு ஓடியாந்துருவான். பாருங்கள், இது ஸ்கூலில் ஈவினிங் அவனை பிக்கப் பண்ணும் போது பண்ணுற சேட்டை.
ஓ சரி.
இது ஒரு புக் எக்ஸிபிஷன் போயிருந்தோம், அங்கே எடுத்தது. இந்த ஷோக்கு வச்ச மங்கி அழகாக இருந்தது. புக் ஐட்டம்ஸ் நிறையா இருந்தது ஸ்டாலில். இந்த பர்டிகுலர் இந்த புக் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சீக்ரெட். இது அன்னைக்கு நைட்டு அவனோட school activities.
செடிக்குள்ள வை.
Thank you so much.